அல்லி, அல்லி.
என்ன மாமா குரல் மாதிரி இருக்கு? இந்நேரத்துக்கு வர வாய்ப்பு இல்லையே, வேலைக்கெல்லாம் போயிருப்பாங்க.
அல்லிமா.
மாமா குரல் தான். ஹை மாமா, ஏன் மாமா அங்கேயே நின்னுட்டீங்க? உள்ள வாங்க. என்ன மாமா காலையிலேயே வந்திருக்கீங்க, வேலைக்கு போலையா?
அல்லி, நீ கோயிலுக்கு போகணும்னு சொன்னல்ல, அதான் இன்னைக்கு லீவு போட்டுட்டேன்.
ஐயோ ஏங்க, அதுக்காக எதுக்கு லீவு போட்டீங்க? லீவ் இன்னைக்கு கோயிலுக்கு போனா போகுது.
இல்ல அல்லி, நீ ஆசையா கேட்ட.
ஓஹோ, நான் ஆசையா கேட்டா செஞ்சிருவீங்களோ?
அப்புறம் செஞ்சுதானே ஆகணும். செய்யாம விட்டா விட்டுருவியா என்ன?
<laughs> அதுவும் சரிதான். சரி வாங்க வந்து உட்காருங்க. மாமா காஃபியா டீயா?
எனக்கு ஒன்றும் வேண்டாமா. நீ கோயிலுக்கு போகணும்னு சொன்னல்ல, கிளம்பு, கோயிலுக்கு போயிட்டு வருவோம்.
ஐயோ மாமா, வீட்டில் யாருமே இல்லையே, எப்படி நான் வர்றது?
ஆச்சு இல்லையா?
ஆச்சி இந்த ஹோட்டல் வரைக்கும் போயிட்டு வரேன்ட்டு சொல்லிட்டு போனாங்க, இன்னும் வரல.
தாத்தா?
தாத்தாவும் ஏதோ வேலை விஷயமா வெளியே போனாரு, இன்னும் வரல.
அப்படி போடு. அப்போ வீட்டில் யாரும் இல்லை.
ஆமா மாமா, நான் வேற இவ்வளோ பெரிய வீட்டில் ஒத்தையில இருந்தேனா பயமா இருந்து. நல்ல வேளை நீங்க வந்துட்டீங்க.
அப்போ வீட்டில் யாரும் இல்லை.
ஆமாங்க, வீட்டில் யாரும் இல்ல.
அப்போ அல்லி வீட்டில் யாரும் இல்லை.
என்னாச்சு இவருக்கு? ஏன் சொன்னதையே சொல்லிட்டு இருக்காரு?
அப்போ அப்படி இப்படின்னு.
ஐயோ இப்பதான் புரியுது. ஐயோ மாமா சும்மா இருங்க, ஆச்சி வந்துருவாவோ இப்போ.
மல்லி, அதான் யாரும் இல்லல்ல.
யாரும் இல்ல அதுக்கு
பக்கத்துல உட்காரேன்.
சோ பக்கத்துல உட்கார்றதுக்கு தக்க போறா. நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சு பயந்துட்டேன்.
என்ன நினைச்ச?
நான் ஆயிரம் நினைச்சேன், அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க முடியுமா?
அடேங்கப்பா, இந்த மண்டைக்குள்ள ஆயிரம் விஷயம் ஓடுதா?
பிறகு ஓடாதா? எல்லா எண்ணமும் உங்களை பத்தி தான்.
அப்புறம் இன்னைக்கு மேடம் எங்கெல்லாம் கூட்டிட்டு போனோம்?
ஃபர்ஸ்ட் கோயிலுக்கு போலாம், அப்புறம் ஏதாவது பார்க் இருந்தா பார்க்கு கூட்டிட்டு போங்க.
ஆ, அப்புறம்?
அப்புறம் ஏதாவது ஒரு நல்ல ஹோட்டல்ல எனக்கு பிடிச்ச பிரியாணி வாங்கி கொடுங்க மாமா.
வாங்கி கொடுத்துருவோம். அப்புறம்?
அப்புறம் அப்படியே யாரும் இல்லாத இடத்துல உங்க கையை பிடிச்சுக்கிட்டு.
ஆ, கையை பிடிச்சிக்கிட்டு.
அப்படியே கையை பிடிச்சுக்கிட்டு ரொம்ப தூரம் நடந்து போனோம் மாமா.
அவ்வளோதானா?
ஆமா அவ்வளவுதான்.
ஏட்டி, கல்யாணம் முடிஞ்சே 15 நாள் தான் ஆகுது. ஆ, கையை பிடிச்சிட்டு நடந்து போகணும்னு சொல்ற.
அப்புறம் என்னங்க சொல்றது?
சரி விடு, மரமண்டைக்கு ஒன்றும் புரியல.
போங்க, நீங்க ஏதோ ஏதோ சொல்றீங்க. நான் உங்களுக்கு போய் காஃபியாவது போட்டு எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நம்ம கிளம்பலாம்.
எங்க வீட்டுல ஆள் இல்லை, எப்படி போட்டு கிளம்புறது?
பூட்டு இருக்கும்ல, எடுத்து போட்டு.
ஐயோ வேணாம் மாமா, ஆச்சி வந்தா ஏதாவது நினைப்பாவோ. நம்ம சொல்லாம போனா நல்லா இருக்காது. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாவோ, சொல்லிட்டே போயிடலாம். அப்புறம் மாமா ஒரு நிமிஷம் இருங்க, நான் வந்துடுறேன்.
எங்க போற? ஓடிட்டாளா? ஆச்சி வாங்க.
ஏய்யா முத்துப்பாண்டி, வாயா வாயா, எப்ப வந்த?
இப்போதான் ஆச்சி, ஒரு 10 நிமிஷம் ஆகுது.
சரி சரி. ஆமா, அல்லி எங்க? நீ வந்திருக்கா, கவனிக்காம என்ன பண்ணிட்டு இருக்கா உள்ள?
ஐயோ ஆச்சி, இவ்வளவு நேரம் என் கூட தான் இருந்து பேசிட்டு இருந்தா. இந்த வாரேன்னு போனா அதுக்குள்ளே நீங்க வந்துட்டீங்க.
அப்படியா? சிவ பூஜையில கரடி பூந்த மாதிரி பூந்துட்டேனோ? நான் வேணா ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வரட்டுமா?
ஐயோ ஆச்சி, அப்படிலாம் இல்லை ஆச்சி, கோயிலுக்கு போகணும்னு சொன்னா அதான் சரி கூட்டிட்டு போலாமேன்னு வந்தேன்.
ஆமாய்யா ஆமாய்யா, நானும் சொல்லணும்னு நினைச்சேன். ஏதாவது கோயில் குளம்னு போயிட்டு சுத்திட்டு வாங்க.
ஆச்சி வந்து உட்காருங்க.
ஐயா நீ உட்காரையா.
ஐயா ஆச்சி நீங்க உட்காருங்க வாங்க.
அப்புறம் ஐயா வேலையெல்லாம் செட் ஆயிட்டாயா?
ஆமா ஆச்சி, ஏதோ செட் ஆயிருக்கு. வாரம் 2000 ரூபாய் கிடைக்குது.
சரி சரி.
செலவெல்லாம் போக ஒரு 1500 ரூபா கையில நிற்குது.
ஆ சரி சரி, செலவெல்லாம் இனி கம்மி பண்ணணும். ஆமா
ஆமா ஆச்சி, நானும் கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டு தான் வாரேன்.
சரி சரி. ஆச்சி எப்போ வந்தியே? இப்பதாம்மா வந்தேன். இம்மா பிள்ளைக்கு ஏதாவது காப்பி தண்ணி ஏதாவது போட்டு கொடுத்தியா? கேட்டாச்சி, ஒன்றும் வேண்டான்ட்டாவே. அவன் அப்படிதான் சொல்லுவான் வேண்டான்னு. நீ ஒரு காப்பியோ தண்ணியோ ஏதோ கொண்டு கொடுக்க கூடாதா? வந்த பிள்ளைய சும்மாயே உட்கார வச்சு பேசிட்டு இருந்தியாக்கா இவ்வளோ நேரம். என்னமோ கொடுத்துட்றேன் ஆச்சி. வீட்டுக்கு யார் வந்தாலும் ஒரு சொம்பு தண்ணி கொடுக்கணும், சரியா? ஆ சரிங்க ஆச்சி. ஏன்னு கேளு, தண்ணி கொடுத்தோம்னா அவிய மனசு குளிந்துரும். ஆமா. ஆ சரிங்க ஆச்சி, என்னமோ வீட்டுக்கு யார் வந்தாலும் தண்ணி மோந்து கொண்டு கொடுக்குறேன். ஆமா பின்னாடி என்னத்தை ஒளிச்சு வச்சுட்டு நிக்க? குடு காமி. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, காமிட்டி. புடவையா? ஆமாச்சி, நீங்க அன்னைக்கு நிறைய புடவை எடுத்து கொடுத்தீல்ல, அதான் மாமா கிட்ட காட்டலான்னு எடுக்கிறதுக்கு போனேன். சரிம்மா சரி சரி. அது எதுக்கு தயக்கத்தோட பின்னாடி ஒளிச்சு வச்சு கொண்டு வரா? நான் இருக்கேன்னா. சரி ரெண்டு பேரும் பேசுங்க, ஆச்சிக்குள்ள வேலை இருக்கு, நான் வாரேன்னு. சோப்பா போயிட்டாவளா?
ஏட்டி லூசு, இதை எடுக்க தான் அப்படி ஓடுனியாக்கும்.
ஆமாங்க ஆச்சி எனக்கு அன்னைக்கு நிறைய ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க. நிறைய சுடிதாரு, பேண்ட்டு, டாப்பு, ஷாலு, அப்புறம் இவ்வளோ புடவை எடுத்து கொடுத்தாங்கங்க.
இவ்வளவும் ஆச்சி எடுத்து கொடுத்தாங்க.
ஆமாங்க, அன்னைக்கு எனக்கு மட்டுமே 10,000 ரூபாய்க்கு செலவாயிருக்கும் எப்படியும். அவ்வளவும் ட்ரெஸ்ஸுங்க. ஐயோ மாமா, எதுக்கு கண் கலங்குறீங்க? ஏன் மாமா என்னாச்சு? அழாதீங்க மாமா.
இல்ல அல்லி, இதெல்லாம் எங்க அம்மா உனக்கு செய்ய வேண்டியது. ஆனா ஆச்சி இவ்வளவுத்துக்குள்ள செய்வான்னு எதிர்பார்க்கல அல்லி.
எனக்கு இங்க எந்த குறையும் இல்லை மாமா. என்ன அவிய பெத்த பிள்ளை மாதிரி பார்த்துக்கிட்டுதாவோ, ஒரு பாத்திரம் கூட கழுவ விட மாட்டேக்காவ. தாத்தா அதுக்கு மேலே நேர நேரத்துக்கு ஏதாவது ஜூஸு பண்டம் அப்படி இப்படின்னு ஏதாவது தந்துக்கிட்டே இருக்காங்க. நான் சாப்பிட்ட தட்டை கூட என்ன கழுவ விட மாட்டேங்கிறாங்க மாமா. இன்னும் ரொம்ப பாசமாக பார்த்துக்கிடுறாங்க. பார்த்தீங்கல்ல எவ்வளோ ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க தெரியுமா?
இதெல்லாம் எங்க அம்மா செஞ்சிருந்தா இன்னும் நான் சந்தோஷப்பட்டிருப்பேன்.
வருத்த விடாதீங்க மாமா, அத்தை மனசும் ஒரு நாள் மாறும். அவங்களும் என்னைய பெத்த பிள்ளை மாதிரி பாப்பாவ. அப்புறம் நீங்கள், நான், அம்மாச்சி, அத்தை எல்லாரும் ஒரே வீட்டில் சந்தோஷமா இருக்கலாம்.
அப்படி ஒன்று நடந்தா இந்த உலகத்திலேயே ரொம்ப சந்தோஷமான ஆளு நான் தான்.
கண்டிப்பாக நடக்கும் மாமா. நீங்கள் கண்ணை தொடங்க, ஆச்சி வந்துட போறாங்க. எம்மாடி அல்லி, ஆச்சி, நேரம் ஆகுதுலம்மா, 12 மணி ஆகுதுக்குள்ள 12 மணி பூஜைக்கு கோயிலுக்கு போயிருங்க. ஆ சரிங்க ஆச்சி. பொறுமையா வீட்டுக்கு வந்தா போதும். ஆச்சி தேடுவாவளோ அப்படி இப்படின்னு அவசரப்பட்டு வராண்டாம். நல்லா ஏதாவது இடம்லாம் சுத்தி பார்த்துட்டு வெளியே சாப்பிட்டுட்டு பொறுமையா வாங்க என்னம்மா. ஆ சரிங்க ஆச்சி. ஆனா ஒண்ணு, இருட்ட முந்தி வீட்டுக்கு வந்துடணும் 6 மணிக்குள்ள, சரியா? சரிங்க ஆச்சி. இந்தா தலையில பூ வச்சுட்டு போ. ஐயா ஆச்சி, நான் வச்சிருக்கேன். ஆமா, அப்படியே முழங்கணக்கில் அள்ளி வச்சிருக்கா. பூவை கட்டி ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கேன்னு தெரியும்ல. நல்ல மண்டை நிறைய எடுத்து வைக்க வேண்டியதானே. இங்க யார் இருக்கா வைக்கிறதுக்கு? இத்தனை ஆண்டு வச்சிருக்க பொம்பளை பிள்ளை, அதுவும் புதுசா கல்யாணம் முடிஞ்ச பிள்ளை, நல்லா தலை நிறைய வைக்க வேண்டாமா? திரும்பு, ஆச்சியை வச்சு விடுதேன். இப்படி தலை நிறைய மல்லிப்பூ வச்சதுன்னா நல்லா இருக்கும். அப்பதான் பாக்குறவங்களுக்கும் தெரியும் புது ஜோடின்னு. சரி, 12 மணி பூஜைக்கு கரெக்டா அங்க போயிருங்க என்னம்மா. ஏய்யா முத்துப்பாண்டி, பார்த்து பத்திரமா கூட்டு போயிட்டு வாயா.
ஆ சரிங்க ஆச்சி.
சரிம்மா, ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. இந்த புடவை நான் கொண்டு உள்ள வச்சிருந்தேனே. ஆ சரிங்க ஆச்சி. ஆச்சி நான் போயிட்டு வரேன். ஆ சரிம்மா, சந்தோஷமா போயிட்டு வாங்க ரெண்டு பேரும். நல்ல ஜோடி பொருத்தம் ரெண்டு பேருக்கும். ஏங்கன்னே பற்ற முடியே. கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா ரெண்டு பேரையும் நிற்க வச்சு சுத்தி போடணுமா. நம்ம தான் சிவ பூஜையில கரடி பூந்த மாதிரி உள்ள பூந்துட்டும் போல. பிள்ளை ஆசையா சேலையை எடுத்து காமிக்கக்கு வந்திருக்கு. நம்ம தான் நேரங்காலம் தெரியாம உள்ள வந்துட்டோம். கலடு கட்டைக்கு என்ன தெரியும்? ஏட்டி கிளம்பிட்டியா? போவுமா? கிளம்பிட்டேன் சித்தி, போகலாம். அப்புறம் ஏட்டி ஒரு பாட்டில் தண்ணி வச்சுக்க. தண்ணியை நேரம் குடிச்சிட்டு தான் இருக்கணும், சரியா? பிறகு இந்த ஆஸ்பத்திரியில எழுதி கொடுத்து சிட்டாவை எடுத்துக்கிட்டியா? அது சிட்டா இருந்தா தான் உள்ள ஸ்கேன் பார்க்க விடுவானுவோ. எல்லாம் எடுத்துக்கிட்டேன் சித்தி, மறக்காம. சரி சரி, அப்போ கிளம்பு போவோம். சித்தி, அம்மா பைசா இன்னும் போட்டு விடல. ஏட்டி பைசா கேட்டேன்னு உன்ட்ட? ஆ, நானும் உனக்கு இன்னொரு அம்மா மாதிரி தான், நான் பார்த்துக்கிட்டேன் வா. பைசா போட்டு விடலையா பைசா? ஏன் எனக்கு பார்க்க தெரியாதா? என்கிட்ட பைசா இல்லையோ? பைசாவை எதிர்பார்த்தா வந்துட்டு இருக்கேன் சித்தி. அப்புறம் என்னட்டி, எனக்கு பார்க்க தெரியாதா ஸ்கேன் எடுக்கக்கு? நீயே என் முக மாதிரி தானே. அம்மா பைசா போடும்போது போடட்டி, அது உன் செலவுக்கு வச்சுக்க, ஏதோ ஆசைப்பட்டது வாங்கி திங்கிறக்கு. நான் ஸ்கேன் பார்க்கேன் வா. என் மிஞ்சி போனா ஒரு 3000 ரூபாய்க்குள்ள வருமா? அது கூட வேண்ட இல்ல. அதுக்கு இல்ல சித்தி, நீயே தங்கச்சிகளுக்கெல்லாம் பீஸ் கட்டுவ, கஷ்டமா இருக்கும்ல, அதான் சொன்னேன். அதெல்லாம் எனக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை. நான் உன்கிட்ட சொன்னேனோ எனக்கு கஷ்டமா இருக்குன்னு. வா போவோம்.
ஏட்டி மல்லிக்குட்டி, ஏட்டி காலங்காத்தால எங்கே கிளம்பிட்டியோ ரெண்டு பேரும்?
வாங்கக்க. இக்கா இவளுக்கு ஸ்கேன் எடுக்க எழுதி கொடுத்துருக்காவ பார்த்துடுங்க. காலையிலேயே போனாதானே எடுக்க முடியும். பிறகு மாசமா இருக்க பிள்ளைலாம் வந்துட்டுனா நல்ல கூட்டமாலாம் இருக்கும். அதான் சரின்ட்டு கிளம்பிட்டோம்.
எத்தனாவது மாதம் டீ?
6 தொடங்கும் போது ஆண்டி, அனாமலை ஸ்கேனுக்கு எழுதி கொடுத்துருக்காவ.
சரி சரி. ஏட்டி ரெண்டு பேரும் ஒத்தையிலையே போறியே?
ஆமாக்கா.
ஏட்டி நான் சும்மா தான் இருக்கேன், நானும் வாரேன்.
அடியா நல்லதா போச்சு. ஏன்னா அவ ஸ்கேன் எடுக்க உள்ள போயிட்டானா நான் ஒத்தையில தானே இருக்கணும் பத்தியில. ஏன் துணைக்கு நீங்க இருந்துக்கிடுவியே. சரி வாங்கக்கா போவோம்.
எந்த ஹாஸ்பிட்டல் டீ?
நம்ம டவுன்ல பெரிய ஆஸ்பத்திரி இருக்குல்லக்கா, அங்க போய் எடுத்துருவோம்.
ஆ சரி சரி.